தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நிறைய விடயங்களை உங்களுக்கு கூட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி எங்களோட கோல்ட் ப்ரெஸ் ஆயில் ஒரு ஆர்டர் வந்திருந்தது. 5 litre Poompuhar cold pressed groundnut oil புதுசாக வந்திருக்குது. அப்போ அதை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடியவர்கள் எங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டுருக்காங்க அதோடைய குவாலிட்டிக்காக. அந்த வகையில் இன்றைக்கி நான் டவுன் டவுனுக்கு அந்த 5 லிட்டர் கோல்ட் ப்ரெஸ்ட் ஆயிலை வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக போகும்போது ஒரு விபத்தை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே விபத்து நடந்து அந்த இடத்துல ஆம்புலன்ஸு, போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த பாதை வந்து ஒரு வழி பாதையாக மாறிடுச்சு. அப்போ அது வழியாக நாங்கள் போயிட்டுருந்தோம். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு விடயம் ஞாபகத்தில் வந்தது. ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு என்னுடைய கல்லூரி தோழர் அவர் பகிர்ந்து கொண்ட செய்தி தான் இது. அவருடைய மகன் படிக்கக்கூடிய பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு 6 வயது குழந்தை. அந்த குழந்தைய அவங்க அம்மா வந்து மதிய உணவுக்காக போய் கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுத்து கொண்டு போய் விடுவாங்க போல். அப்போ வந்து அவசரமாக நேரமாயிருச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணு வந்து ஸ்கூட்டியில் வந்து வேகமாக போய் அந்த குழந்தைய அழைச்சிட்டு வரும்பொழுது ஏற்பட்ட மிகப்பெரிய விபத்தில் வந்து அந்த தாயும் மகளும் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகி எமர்ஜென்சியில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அவங்க குடும்பம் ரொம்ப ஏழ்மைப்பட்ட குடும்பம். அவங்க அப்பா வந்து ஒரு நாளைக்கு 700 ரூபாய், இந்திய மதிப்பில் 700 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒருவர். அந்த மண்டையில் அடிபட்ட, தலையில் அடிபட்டு விட்டது 2 பேருக்கும். அந்த அம்மாவுக்கு முதுகெலும்பு பின்னாடியெல்லாம் நல்லா அடி. அவங்கள சரிப்படுத்தணும், அந்த உயிர் பிழைக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கே மிகப்பெரிய மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு. அப்போ தான் வந்து என்னுடைய கல்லூரி தோழர் எங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு ஒரு 10 நாள் வந்து அவர் மருத்துவமனையிலே இருந்து பெற்றோர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லோரும் அவங்களுக்கு முடிஞ்சது காசு போட்டு திறன் நிதி வெளியிலிருந்தும் திறன் நிதி திரட்டி கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு அளவில் அந்த மருத்துவ செலவுகளுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த அம்மாவுக்கும் ஆப்ரேஷன் நடந்தது, அந்த குழந்தைக்கும் ஆப்ரேஷன் நடந்தது. அம்மா முதல்ல அந்த அபாய கட்டத்தை தாண்டி வெளியில் வந்தாங்க. அப்புறம் அந்த குழந்தையை வந்து கண் விழிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. அப்புறம் அந்த குழந்தைக்கும் உயிர் தப்பிடுச்சு. ஆனால் உயிர் தப்பினாலும் அதன் பிறகு நான் ஃபாலோ பண்ணலை அந்த விஷயம். நம்ம நார்மலாக இப்படி தான் எல்லா விஷயத்தையுமே கடந்து போகிறோம். ஒரு விஷயம் இருக்குது, நடக்குது அப்படின்னா நம்ம உதவி செய்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பாதிப்புக்கு பிறகு அந்த குடும்பமோ அது பாதிப்புக்கு உள்ளானவர்களோ அதிலிருந்து மீண்டு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான செயல். இப்போ அந்த குழந்தை வந்து தலையில் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி உயிர் பழைச்சிருச்சு. ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள், பின் விளைவுகள், அது எடுத்துக்கொள்ள வேண்டிய மெடிக்கேஷன்ஸ், இனிமேல் அதனுடைய ஏற்படக்கூடிய குறைபாடுகள், இது லைஃப் லாங் வந்து அந்த குடும்பத்திற்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு.
இதுக்கு வந்து குறை என்று எதையும் சொல்ல முடியாது. அவசரம் நேரமாயிடுச்சு, அவசரமாக போகணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே ரொம்ப வேகமாக போகிறோம். நானுமே போவேன். என்னுடைய மகனுடைய வகுப்புகளுக்கு, மகளுடைய பள்ளி நேரம் வந்து தவறி போயிடுறதுன்னு ஒரு பதட்டத்தில் நம்ம வேகமாக வந்து வாகனங்களை செலுத்துவது மனித இயல்பு தான். அப்போ என்னுடைய நண்பர் என்கிட்ட பேசும்பொழுது 10 நாட்கள் அந்த அவசர சிகிச்சை பிரிவு அங்கே போய் கண்காணித்து இந்த பணம் திரட்டி அதற்கு உதவி செய்யும் பொழுது அவர் என்னோட பகிர்ந்து கொண்ட ஒரு விடயம் எனக்கு ரொம்ப மனசுக்கு, அவரும் இந்த விஷயத்தை தான் சமூகத்துக்கு கடத்தணும், இந்த விஷயத்தை வந்து சொல்லணும் என்ன சொன்னார். என்ன ஒரு வார்த்தை சொன்னாருன்னா, நீங்கள் அவசரமாக வேகமாக ஒரு டைம் நேரம் போயிட போகுது, டைம் ஆகிட போகுது, அப்பாயின்மெண்ட் மிஸ் ஆகிட போகுது, இல்லை நான் அப்படின்னு அவசரமாக போகிறதாலோ, இல்லை ஒரு போட்டிக்காக ஃபன்னாக நான் ஒருத்தர் ஒருத்தர் முந்திட்டு போகிறேன் அப்படிங்கிறதுனாலையோ, சாலை விதிகளையோ, இப்போ நம்ம மட்டும் இந்த காலத்தில் நம்ம மட்டும் சாலை விதிகளை பின்பற்றி ஒழுங்காக ஓட்டுவதில் வந்து பயனில்லை. நம்மளை சுற்றி உள்ளவர்களும் எப்படி வாகனங்களை செலுத்துகிறார்கள், சாலை விதிகளை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று அவதானித்து கண்காணித்து ஓட்டுவதில் தான் இந்த காலத்தில் நாம் வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். இந்த விடையை வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் புரிந்து கொண்டது. என் நண்பர் பகிர்ந்து கொண்ட செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவசரமாகவும் வேகமாகவும் ஒரு விஷயம் முக்கியம்னு ஓடுற இந்த மக்கள் வந்து ஒரே ஒரு நாள் இந்த அவசர சிகிச்சை பிரிவில் இந்த மாதிரி சாலை விபத்துக்களில் அடிபட்டு இங்கே வந்து இருப்பவர்களை வந்து கண்கூடாக பார்த்தாங்கன்னா அவங்க லைஃப் லாங்கு அவங்க வந்து இந்த மாதிரி இந்த ஆக்சலரேட்டரை வச்சு அழுத்த மாட்டாங்க. அது ஸ்கூட்டியாக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், அங்கே அந்த அந்த சூழ்நிலையை வந்து பார்த்து அங்கே நடக்கிற அந்த கொடூரம் கொடுமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது தன் வாழ்நாளில் ஒருவர் அந்த அதிவேகமாக செல்லக்கூடிய எண்ணத்தையும் விட்டு விடுவார். குறிப்பாக அவர் சொன்ன வார்த்தை, ஆக்சலரேட்டரில் கை அழுத்தி கால் வச்சு அழுத்த மாட்டான் அப்படின்னு சொன்னார். இந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு பகிர்ந்துக்கிறேன். எனக்குமே கூட அந்த வார்த்தை வந்து மனசில் போய் நல்லாவே பதிஞ்சிருச்சு. இனிமேல் வாகனம் ஓட்டுபவர்கள் நீங்கள் நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கலாம், நிறைய காலங்கள் வாகனம் ஓட்டுபவர்களாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலுமே ஒரு நேரம் போய்விட்டதென்றோ, அவசரமாக ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்றோ அறிபறியில் செல்லும் அந்த ஒரு நிமிடம் நாம் தாமதமாக போவதை விட, அதனால் வரும் விளைவுகளை விட, நான் அந்த இடத்திற்கு போய்விட வேண்டும் அவசரமாக போய் ஒரு விபத்துக்குள்ளாகி அல்லது வேறு யாரையாவது விபத்திற்கு உள்ளாக்கி அதன் பின் வரும் விளைவுகளை எண்ணி நாம் சாலையில் பாதுகாப்போடு பயணிப்போம். நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களும் எப்படி சாலை விதிகளையும் பயன்படுத்துகிறார்கள் என்பதையும் அவதானித்து பாதுகாப்போடு இருப்போம். நமது பாதுகாப்பு நம்மை சார்ந்தது மட்டுமல்ல, நம் குடும்பத்தை சார்ந்தது, நம் மீது அன்பு வைத்திருக்கும், நம்மை நம்பி இருக்கும் அனைத்து உறவுகளுக்குமானது. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. நன்றி.